அனைவருக்கும் வணக்கம் நவக்கிரகங்களின் நல்லாசிகள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும் இன்று அக்டோபர் மாதம் முதலாம் தேதி செவ்வாய்க்கிழமை குரோதி வருடம் புரட்டாதி மாதம் பதினஞ்சாம் நாள் மேசராசி அன்பர்களே காரியங்களில் அனுகூலம் உண்டாகும் நாள் தந்தை வழியில் ஆதாயம் கிடைப்பதுடன் செலவுகளும் ஏற்படும் சிலருக்கு வீட்டில் மராமத்து பணியின் காரணமாக உடல் அசதி உண்டாகும் ഉറവിനുടൻ ഏർപ്പെട്ട മനവർത്തങ്ങൾ നീങ്ങി സമൂഹമായ ഉറവ് ഏർപ്പെടും നമ്പറുകളുണ്ട് വ്യാപാരത്തിൽ ചില പ്രചനകളെ എതിർക്കൊള്ള നേരിടും ഇന്ന് തുക്കയെ വഴിപട എതിലും വെച്ചേ ഏർപ്പെടും അശ്വിനി നടത്രവർക്കുവാഴ്ക്കെ തുണി വഴിയിൽ മഹിഴ്ചി തരും ചെയ്തി കിടക്കും പരണി നടക്ഷത്രത്തിൽ പൊറുന്നവർക്ക് പില്ലെകളിൽ പെരുമയും മഹിഴ്ചിയും ഏർപ്പെടും കൃത്ത നടക്ഷത്രത്തിൽ പവർ തുടങ്ങും പുതിയ മുയച്ച സാധകമാകും ഋഷഭരാശി അൻപേ കാര്യങ്ങൾ അനുകൂലമാകും സഹോദരൻ കേൾക്കും ഉദവിയെ ചെയ്വീർ മാലയിൽ ഉറവിനുടൻ തുടർ കൊണ്ട് പേശി നിലം വിസാരീകൾ ഉടൽ ആരോഗ്യം മേമ്പും നമ്പർ ഉദവി കേട്ട് വരുവാൾ സഹോദരങ്ങളാൽ ചില സങ്കടങ്ങൾ ഏർപ്പെട്ട് നീങ്ങും പിള്ളുകളിൽ വിരുപ്പത്തെ നിറവേറ്റുവീർച്ച വ്യാപാരത്തിൽ പണിയാകളിൽ ചെലവുകൾ ഏർപ്പെടും ഇന്ന് ശിവപെരുമാപട വിരുപ്പങ്ങൾ നിറവേറും കൃത്തികൈ നടത്രത്തിൽ പ്റന്തവുകളിൽ ഉടൽ ആരോഗ്യം മേമ്പും രോഹിണി നടത്രത്തിൽ പ്റന്തവർക്ക് തന്റെ വഴിയിൽ എതി പാർത്ത ഹരിയം സാധകമാകും മൃഗസീരിടൻ നടക്കുറക്ക് സഹോദരങ്ങളാൽ ആദായം കിടക്കും മിഥുനരാശി അൻപേ ദീർച്ചെലവുകൾ ഏർപ്പെടും പോതുമായ പണം ഇരുപ്പതാ സമാലിച്ച് വിടുവീകൾ കാര്യങ്ങളിൽ അനുകൂലം ഉണ്ടാകും പിള്ളികൾക്കാസു ചെയ്യേണ്ടി വരും ഉറവിന മഹിഴ്ചി തരും മറ്റവർ വീൺ മനസ്താപം ഏർപ്പെട വായ്പുള്ളതാൽ വിവാദം ചെയ്ത തവർക്കും വ്യാപാരത്തിൽ സഹ വ്യാപാരികളിൽ ഏർപ്പെട്ട ഇടയൂറുകൾ വിലകും ഇന്നും മീനാക്ഷി അമ്മെ വഴിപട നന്മും മൃഗസീരിടം നടന്നവർ തന്നയുടൻ വിവാദം ചെയ്ത തവർക്കും திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புண்டு புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது கடகராசி என்பர்களே முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உள்ளது எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும் பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மாறும் வியாபாரத்தில் பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள் இன்று தட்சணாமூர்த்தியை தியானிப்பதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும் புனர் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கவும் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும் ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும் சிம்மராசி என்பர்களே வழி உறவில் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும் உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை பிள்ளைகளால் பெருமை உண்டாகும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும் குடும்ப பெரியவர்களின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும் வியாபாரம் வழக்கம் போல் நடைபெறும் இன்று முருகப்பெருமானை வழிபட அதிக நன்மைகளை பெறலாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்மாமன் வழியில் சுப ஏற்படும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும் கன்னிராசி அன்பர்களே புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாக முடியும் நண்பர்களுக்கு உதவியை மகிழ்ச்சியுடன் செய்து தருவீர்கள் தாய் உறவினர்கள் தொடர்பு கொண்டும் மகிழ்ச்சியான செய்தியை பகிர்ந்து கொள்வர் എതിരുകൾ വകുപ്പിൽ എച്ചരിക്കും ചിലർക്ക് വീൺ അപവദം ഏർപ്പെട വായ്പുള്ളത് വ്യാപാരത്തിൽ പ്രചനകൾ എല്ലാം ഇന്ന് അമ്പിക അനുകൂലമായ പലകളെ തരും ഉത്തരം നടത്തവർക്ക് ഉടൽ ആരോഗ്യം മേമ്പും അസ്തം നടക്കുധികളാൽ കാര്യ അനുകൂലം ഉണ്ടാകും ചിത്ര നടന്നവർ കൊടുത്ത കടം തുമ്പ കിടക്ക വായ്പുണ്ട് തുലാൻ രാശി അൻപേ புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும் பிள்ளை அல்லது பெண்ணின் உடல் ஆரோக்கியம் மேம்படும் பிள்ளைகளால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும் சிலருக்கு குடும்பம் தொடர்பான வேலையை முன்னிட்டு சற்று அலைச்சல் ஏற்படலாம் வியாபாரத்தில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் கூடுதலாக கிடைப்பது உற்சாகம் தரும் இன்று லட்சுமி நரசிம்மரை வழிபட எதிலும் வெற்றியே கிடைக்கும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உணவு விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்தவும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தொடங்கும் காரியங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைத்து விஷயங்களிலும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது விருச்சிக ராசி அன்பர்களே மகிழ்ச்சியான நாள் ஆனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தவும் சிலருக்கு வாழ்க்கை துணையுடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் ഒരുവരെയൊരു അനുസരിച്ച് ചെൽവത് നല്ലത് പുതിയ മുറച്ച തവർത്ത് വിടവും നമ്പ വേണ്ടി വരും പില്ലെങ്കിൽ പണം കേട്ട് കെട്ടു നച്ചരിപ്പാപാരത്തിൽ പണിയാടുക ചിലവ് ചെയ്യ നേരിടും ഇന്ന് മഹാവിഷ്ണു വഴിപാട് നലം സേർക്കും വിശാഖം നടത്തൽ പൊറവർ വാഹനത്തിൽ ചെല്ലും പോവനെ ഇറക്കവും അനുസം നടത്തി തെവ പണികളിൽ കലന് കൊള്ളും വായ്പ ഏർപ്പെടും கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும் தனுசு ராசி அன்பர்களே மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் ஒன்று கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு ஆனாலும் செலவுகள் அதிகரிப்பதால் சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும் நண்பர்கள் பண உதவி கேட்டு வருவார்கள் வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும் வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருந்தாலும் சில தேவையற்ற செலவுகளும் ஏற்படக்கூடும் இன்று ஆஞ்சநேயரை வழிபட நினைத்தவை நிறைவேறும் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும் புராணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்கள் வகையில் செலவுகள் ஏற்படக்கூடும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும் மகர ராசி அன்பர்களே மனதில் இனம் தெரியாத சோர்வு ஆட்கொள்ளும் வாழ்க்கை துணையால் செலவுகள் ஏற்படும் எதிர்பார்த்த பணம் கிடைப்பது தாமதமாகும் கடன் விஷயத்தில் கவனம் தேவை உங்கள் தேவையை அறிந்து மற்றவர்கள் உதவி செய்வது ஆறுதலாக இருக்கும் உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் பொறுமை மிக அவசியம் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களிடம் கனிவான அணுகுமுறை மிக அவசியம் இன்று மகாவிஷ்ணுவை வழிபட சிரமங்கள் குறையும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எதிலும் பொறுமையுடன் இருப்பது நல்லது திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தந்தையுடன் அனுசரணையாக இருப்பது அவசியம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம் கும்பராசி அன்பர்களே இன்று எதிலும் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள் எதிர்பாராத செலவுகளால் சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும் வாழ்க்கை துணையின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் அலைச்சல் உண்டாகும் சகோதரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படும் எதிர்பார்த்த பணம் கிடைப்பது தாமதமாகும் இன்று சபேஸ்வரரை வழிபட பிரச்சனைகள் நீங்கி மன அமைதி உண்டாகும் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்கள் சந்திப்பும் அவர்களால் ஆதாயமும் கிடைக்கும் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் விவாதம் செய்வதை தவிர்க்கவும் மீனராசி அன்பர்களே தாயின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும் பிள்ளைகளின் தேவைகளை மகிழ்ச்சியுடன் நிறைவேற்றுவீர்கள் சிலருக்கு திடீர் பணவரவுக்கும் திடீர் செலவுக்கும் வாய்ப்பு உண்டு அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களுடன் வீண் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் விவாதம் செய்வதை தவிர்க்கவும் வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும் இன்று மகாலட்சுமியை வழிபடுவதன் மூலம் பிரச்சனைகள் நீங்கும் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குடும்பம் தொடர்பான முடிவெடுப்பதை தவிர்க்கவும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களால் வீண் செலவுகள் ஏற்படும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும் இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்